ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். தேனி வளர்ப்பு. அதாவது தேன் பெட்டி வச்சு வீட்டில் தேனி வளர்ப்பாங்க இல்லையா? அந்த தேன் பெட்டி எப்படி இருக்கும், அதில் என்னென்ன பாகங்கள் இருக்கும், அது போக அது கூட என்னென்னலாம் கேஜெட்ஸ் கிட்டு மாதிரி என்னெல்லாம் தேன் பெட்டி வளர்க்குறதுக்கு தேவை அப்படிங்கிற டோட்டல் டீட்டெயிலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதாங்க ஒரு கம்ப்ளீட் தேனி பெட்டி. இதில் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேன் பெட்டியில் ஸ்டாண்டு. இதுதான் வந்து முக்கியமான விஷயம். இதுதான் தேன் பெட்டியை வந்து மழை தண்ணியிலேருந்து எல்லாத்துலேயும் பாதுகாக்கும். அதுக்கடுத்து இது அடிப்பலகைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மேலே உள்ளது வந்து வாசல். இது வழியாக தான் தேனீக்கள் வந்து ஏறி இறங்கி வெளியே போயிட்டு வரும். இதுதான் ப்ரூட் சேம்பர். இதில் தான் ராணி தேனி எல்லாமே முட்டை வைக்கும். இது சூப்பர் சேம்பர். மேலே உள்ளது மூடி. இதை கொஞ்சம் டீட்டெயிலாக உள்ளே எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்டாண்டு ஃபிக்ஸ் பண்ணச்சுல நம்ம எப்படி பண்ணணுன்றதை பார்ப்போம். ஸ்டாண்டு, இந்த இரும்பில் செஞ்ச ஸ்டாண்டை நம்ம இப்படியே மேல் டாப்பில் வச்சோம் அப்படின்னா மழை பெஞ்சு தண்ணி ஓடச்சில கீழே சரிஞ்சு விழுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன செய்யணும், ஸ்டாண்டை நல்லா மண்ணில் புதைச்சி வைக்கணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கிராஸ் கம்பிக்கு கீழே கிட்டத்தட்ட 2 இன்ச்சுக்கு கம்பி நீட்டிகிட்டு இருக்கே. அதனால நீங்கள் அந்த ஸ்டாண்டை மிதிச்சிங்கன்னா மண்ணுக்குள்ளே போயிடும். இந்த ஸ்டாண்டு இவ்வளோக்குள்ளே மண்ணுக்குள்ளே போயிடுச்சுன்னா தான் எவ்வளோ காற்றடிச்சாலும் எதானாலும் அசையாது. அதுக்கப்புறம் ஸ்டாண்டை அப்படி மண்ணில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு அடிப்பலகை வைக்கணும். இதுதான் வந்து ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி தேனீக்கள் இது வழியாக தான் வெளியே போயிட்டு இதில் என்ட்ரன்ஸில் தான் உள்ளே வரும். அதுக்கு மேலே இதுதான் ப்ரூட் சேம்பர். இந்த வாசல் வழியாக தான் தேனீக்கள் போகும். இது ப்ரூட் சேம்பர். இதில் கிட்டத்தட்ட உங்களுக்கு 6 சட்டங்கள் வரும். நல்லா பெரிய பாக்ஸாக இருந்தால் கூட ஒரு சட்டம் வைப்பாங்க. பட் நம்ம மெயினாக யூஸ் பண்ணுறது 6 சட்டங்கள் தான். இது வந்து எம்டி தேனி பெட்டிங்கிறதுனால உங்களுக்கு இப்படி தேன் அடையெல்லாம் கம்மியாக இருக்குது. நானே தனியாக வீடியோ எடுத்ததுனால எம்டி பெட்டியை வச்சு காமிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஃபுல்லாக அடை கட்டியிருக்கும். இதில் தான் கூட்டுப்புழு, லார்வே எல்லாமே இருக்கும். ராணி தேனி இங்கே தான் முட்டையிட்டு குஞ்சுகளை பொறிக்க வைக்கும். அதனால தான் இதுக்கு பேர் ப்ரூட் சேம்பர் அப்படின்றது பேர். அதுக்கு மேலே என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் சேம்பர். இதில் தான் அதுக்கு தேவையான தேனை வந்து சேகரித்து வைக்கும். இந்த அடைகளில் தான் கீழே உள்ள என்றைக்குமே நம்ம தேன் எடுக்கச்சுல கீழே உள்ள ப்ரூட் சேம்பரில் எடுக்கக்கூடாது. அதில் வந்து கூட்டுப்புழுலாம் இருக்கிறதுனால நம்ம வந்து மேலே உள்ள சூப்பர் சேம்பரில் அதுதான் அதுக்கு தானிய கிடங்கு மாதிரி அது எடுக்கிற தேனை வந்து மேலே சேர்த்து வச்சுக்கிடும். மேலேருந்து எடுத்துகிட்டு போய் கீழே கீழே இருக்கிற அதுக்குள்ள சாப்பாட்டு தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிடும். இந்த சூப்பர் சேம்பருக்கு நேர் மேலே ஒரு மூடி வந்துடும். இந்த தேனி வந்து இந்த ஒரு ஓட்டை வழியாக போச்சுன்னா அந்த பாக்ஸில் எங்கேனாலும் அப்படியே ஓவராக சுற்றிடும். அதனால் நம்ம மேலே மூடி போட்டு இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இவ்வளோதான் தேன் பெட்டியோட டோட்டல் பார்ட்டு. இப்போ கேஜெட் பார்க்கலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிகினருக்கு கண்டிப்பாக தேவை. ஆனால் தேனி வளர்ப்பில் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தேனி கொட்டி நம்ம உடம்பு அதுக்கு செட் ஆனால் தான் நமக்கு பிரச்சனை வராது. 2 டைம் வீங்கும், 3ஆவது டைம் கொட்டு வாங்கினீங்கன்னா வீங்காது. என் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறேன். ஸோ இந்த கிட்டு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிகினர், தேனியை பார்த்து பயப்படுறவங்க, ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க வந்து இதை தலையில் போட்டுக்கிட்டாங்கன்னா போதும், தேனீக்கள் வந்து மூஞ்ச கொட்டாது.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மோக்கிங்குள்ளது. இது எதுக்குன்னா, இதில் ஒரு தேங்காய் தும்பு உள்ளே போட்டுட்டு நீங்கள் பற்ற வச்சுட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பின்னாடி உள்ளதை நீங்கள் இந்த கொள்ளு பட்டறைலாம் பார்த்துருப்பீங்க. இதை மாதிரி அமுக்குனீங்கன்னா போதும், புகை வரும். இந்த புகை வந்து தேனீக்களை லைட்டாக விலகி போக வைக்கும். அதுக்கு பாதிப்பு எதுவும் இருக்காது. இந்த புகையை நீங்கள் அடிக்கச்சுல தேனீகள் விளரும். அப்போது நீங்கள் அந்த தட்டை எடுத்து அதை ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு பின்னாடி இப்படி கண்ணாடி கொடுத்துருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மூஞ்சிலையோ இல்லை காதுலையோ எங்கேயோ தேனி கொட்டுது. அப்போது டக்குன்னு உங்களுக்கு எங்கே இருக்குன்னு கண்ணாடி போய் பார்த்து எட்டு தட்டி விடணும்னு தெரியாது. எங்கே இருக்குது எப்படி இருக்குன்னு தெரியாது. அப்போது நீங்கள் இந்த கண்ணாடியை வச்சுட்டு பார்த்துட்டு மெல்ல எடுக்கிறதுக்கு இந்த கண்ணாடி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த கேஜெட் பார்த்தீங்கன்னா ஹனி எக்ஸ்ட்ராக்ட் மிஷின். இது வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரம்மில் இந்த மாதிரி புள்ளி கொடுத்து வச்சுருப்பாங்க. இந்த தேன் அடைகள் ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதை வந்து மேலே மட்டும் சீவிட்டு மேலே வந்து தேனி வந்து தேன் அடைக்கு மேலே சீல் பண்ணி வச்சுருக்கும். அந்த சீலை மட்டும் அப்படியே சீவிட்டு இதுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் இப்படி சுத்தச்சில தேன் கனமாக இருக்கிறதுனால இந்த சுற்றுற விசைக்கு வந்து சைடில் இருக்கிற ட்ரம்மு ஃபுல்லாக தேன் போய் ஒட்டிக்கிடும். ஒட்டி அப்படியே கீழே வழிஞ்சிரும். ரொம்ப ஃபோர்ஸாக சுற்றக்கூடாது, ஏன்னா அடை டேமேஜ் ஆயிரும். ஓரளவுக்கு மைல்டாக நீங்கள் சுற்றினாலே அந்த ஃபோர்ஸுக்கே உங்களுக்கு அடை வெயிட்லேயே தெரிஞ்சிரும். முதல்ல தேன் உள்ள வெளியே போயிட்டுனா அடையை பார்த்தாலே தெரிஞ்சிரும். வெயிட்டுமே வித்தியாசம் இருக்குது. தேன் எடுத்ததுக்கப்புறம் அந்த அடையை தூக்கி பார்த்தீங்கன்னா காற்றா இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஓரமாக இந்த நீங்கள் இந்த ட்ரம்மை நீங்கள் இப்படி சாய்ச்சி வச்சிட்டிங்கன்னா தேன் மொத்தமாக சைடில் கலெக்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் தேனை ஃபுல்லாக வெளியே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், இந்த நம்ம ப்ரூட் சேம்பர், சூப்பர் சேம்பர், மூடி, அடிப்பலகை எல்லாமே பார்த்துட்டோம். இது எல்லாத்தையும் ஸ்டாண்டோட சேர்த்து கெட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கயிறு வேணும். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஏதாவது காற்றடிச்சு மொத்தமாக சரிஞ்சிடக்கூடாதுன்றதுனால இந்த மாதிரி கயிறு கட்டி வச்சுருப்போம். இதுதான் தேனியோ பெட்டியோடைய என்ட்ரன்ஸ். அதாவது மூடியை மட்டும் கலத்திட்டு ப்ரூட் சேம்பர் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். சட்டம் இருக்குன்னு சொல்லியிருப்பேன், ஏன் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன மாதம் வரைக்கும் நமக்கு சீசன் கிடையாது, பூ இருக்காது. அதனால் மேலே உள்ள சூப்பர் சேம்பரில் உள்ள தேனெல்லாம் எடுத்துகிட்டு அந்த சட்டத்தெல்லாம் வெளியே எடுத்துருவோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தேனீக்கள் வந்து கீழே உள்ள ப்ரூட் சேம்பரில் மட்டும்தான் இருக்கும். நம்ம சுகர் ஃபீடிங் கொடுப்போம் அது சாப்பிட்றதுக்காண்டி. அதை வச்சு தேன்லாம் ப்ரொடியூஸ் பண்ணாது, அது உயிர் வாழ்ந்துக்கிடும். எப்போ சூப்பர் சேம்பர்லேருந்து அப்படியே இந்த மாதிரி கூடு கட்டி எழும்பி வருதோ அப்போ வந்து பூ நிறைய இருக்க ஆரம்பிச்சுட்டுன்னு அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இதை நம்ம வெட்டி கொடுத்து சூப்பர் சேம்பர் இனிமே தான் வைக்கணும். எப்போவுமே மழை காலம் ஸ்டார்ட் ஆகிற டைமில் சூப்பர் சேம்பரை வந்து காலி பண்ணிடுவாங்க, ப்ரூட் சேம்பர் மட்டும் இருக்கும். பூ மறுபடியும், ஏன்னா மழை துளிப்பட்டு பூ போயிடும், காற்றுல பூ போயிடும். இப்போ மறுபடியும் பூ இப்போ தான் ஜென்ரேட், இப்போ ஜான்வரிக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பூ பூக்க ஆரம்பிக்கும். அதனால் உங்களுக்கு இந்த டைமில் வந்து அடையை வெட்டி சூப்பர் சேம்பர் ரெடி பண்ணிட்டா போதும். இனிமேல் நம்ம தேன் எடுத்துக்கலாம். நம்ம வந்து வர வீடியோஸில் வந்து சூப்பர் சேம்பர் நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம், அடையை எப்படி கட் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேன் பெட்டி வந்து பயங்கரமான ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி. அதில் வந்து பாஸ் இருப்பாங்க, மேனேஜர்ஸ் இருப்பாங்க, எம்ப்ளாயிஸு, அதாவது இந்தந்த வேலைக்கு இந்தந்த எம்ப்ளாயிஸ் மாதிரி. நம்ம கூண்டை தொட்டோம்னா நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்கு ஒரு செட் ஆஃப் எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க. அது போக வெளியே போய் தேனை கலெக்ட் பண்ணிட்டு வர்றதுக்கு ஒரு எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க.
நம்ம நர்சரி மாதிரி, கிண்டர் கார்டன் மாதிரி குட்டிகளெல்லாம் அந்த பூப்பா அந்த மாதிரியான குட்டிகளை பார்த்துக்கிறதுக்கு ஒரு செட் ஆஃப் எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக தேனீக்கள் இருக்கும். அந்த டாபிக் பற்றியும் நம்ம வர வீடியோஸில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தேன் வளர்க்குறீங்களோ இல்லையோ, அதனுடைய அந்த ஆர்கனைசேஷன் பார்க்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது போக இந்த மாதிரி தாள் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, மழை காலங்களில் மட்டும் உள்ள தண்ணி லீக் ஆயிடக்கூடாதுன்ற ரீசனுக்காக மேலே இந்த மாதிரி தாள் போட்டு மூடி வச்சுருவோம். இது வந்து வெயில் காலத்தில் வச்சிங்கன்னா வெக்க டெவலப் ஆகிடும். மழை காலத்தில் மட்டும் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கோழி சத்தம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.